வணக்கம். இன்னைக்கு வீடியோல பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அற்புதமான யோகமான மாளவிகா யோகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மாளவிகா யோகம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில எதை தரும், எதை கண்டிப்பாக நிறைவேற்றி வைக்கும், இந்த யோகம் எதனால ஏற்படுது, இந்த யோகத்துல என்ன செய்யணும் அப்படிங்கறத தான் டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். குருவும் சுக்கிரனும் தான் இந்த மாளவிகா யோகத்தை தரக்கூடியவர்கள். இதுல குரு என்பவருக்கு இரண்டு வீடு, ஒன்னு தனுசு, இன்னொன்னு மீனம். அதே போல சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும் சொந்த வீடு. அதுல இப்ப வந்து ரிஷப ராசியான சுக்கிரனின் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். குருவின் வீடான மீன ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இந்த கிரகங்கள் இரண்டும் பரிவர்த்தனை பெற்று, அதாவது சுக்கிரனோட வீடான ரிஷப ராசியில் குருவும் குருவின் வீடான மீன ராசியில் சுக்கிரனும் இருக்கும் பொழுது இந்த மாளவிகா யோகம் ஏற்படுகிறது. மீன ராசியில் தான் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். அப்ப சுக்கிரன் இருநூறு சதவீத சக்தியோடு வலிமையோடு அவர் பலன்களை தரக்கூடிய இந்த இடத்தில் இருக்கும் பொழுது இந்த மாளவிகா யோகம் இன்னும் பல்வேறு பலன்களை வேகமாகவும் சீக்கிரமாகவும் தரும். இப்போ ரிஷப ராசியில குரு இருக்கிறார். இந்த குரு மீண்டும் ரிஷப ராசிக்கு வரத்துக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். காரணம், குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே பெயர்ச்சி ஆகக்கூடியவர். அதனால அவர் மீண்டும் இதே இடத்திற்கு வருவதற்கு இன்னும் பனிரெண்டு ஆண்டுகள் ஆகும். இந்த மாளவிகா யோகத்துல பங்கு பெறக்கூடிய குருவும் சுக்கிரனும் எதை வாழ்க்கையில தருவாங்கன்னு பாத்திரலாம். இந்த குரு என்பவர் ஒரு ஜாதகருக்கு சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் எது நடக்கணும்னாலும் குருவின் பரிபூரண அருள் வேணும். ஏன்னா இயற்கை சுப கிரகங்கள்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கக்கூடியவர் குரு பகவான். அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த குரு பகவான் ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும், ஒரு வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் நடக்கணும்னா இந்த குருவின் பார்வை அவசியம். அதனாலதான் ஜோதிடர்கள் வரன் பார்க்கறதுக்காக நீங்க போய் ஜாதகத்தை கொடுக்கும் பொழுது முதல்ல பார்க்கக்கூடியது இந்த வியாழ நோக்கு இருக்கா, அதாவது ஜாதகருக்கு குரு பார்வை கிடைச்சிருச்சா அப்படிங்கிறத ரொம்ப கவனமா பார்ப்போம். இப்பவும் பல நபர்கள் போய் திருமணத்துக்கு வரன் பார்க்க போகும்போது முதல்ல பார்க்கறது இந்த ஜாதகருக்கு குரு பலன் இருக்கான்னு. அப்படிப்பட்ட குரு இந்த யோகத்தில் பங்கு பெறுவதால் இந்த யோகம் மிகப்பெரிய விசேஷத்தை தருது. இன்னொன்னு சுக்கிரன். சுக்கிரன் என்பவர் தான் பனிரெண்டு ராசிக்குமே கலத்திரம்னு சொல்லக்கூடிய கல்யாணத்திற்கான கிரகம். நீங்க எந்த ராசியில பிறந்திருந்தாலும் சரி, ஒவ்வொரு ராசிக்கும் ஏழாம் இடம் வந்து வேறையா இருக்கும். ஆனால் ஒவ்வொரு ராசிக்குமே திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கலத்திர காரகன் அப்படின்னா சுக்கிரன் தான். அப்படிப்பட்ட இந்த மங்கள விஷயத்தை, சுப மங்களத்தை நடத்தக்கூடிய குருவும் சுக்கிரனான கலத்திர காரகனும் பரிவர்த்தனை பெற்று பெறக்கூடிய இந்த யோகம் மிக பெரிய அளவில் திருமண வாழ்க்கையை ஒருவருக்கு சிறப்பாக அமைத்து தரும். எல்லோருக்குமே கல்யாண யோகத்தை இந்த கிரக அமைப்பு, இந்த யோகம் கட்டாயம் பெற்றுத்தரும். ஏற்கனவே திருமண தடை, திருமண தோஷம், கலத்திர தோஷம், தார தோஷம் எதுவால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த தடையை இந்த காலகட்டம் உங்களுக்கு நீக்கிவிடும்.
நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகல, அதுக்கு காரணம் என்ன கிரக தோஷம்னு பாத்தீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது ராகு கேது தோஷம், அடுத்தது செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், குரு ராகு சேர்க்கை இருக்கிறது, குரு கேது சேர்க்கை, சனி கேது சேர்க்கை. சிலருக்கு லக்னத்துல அல்லது ராசியில ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கக்கூடியது, ஏழாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கக்கூடியது, ஐந்தாம் இடத்தில் ராகு அல்லது கேது, சிலருக்கு ஐந்தாம் இடத்தில் சனி கேது சேர்க்கை. இது எல்லாம் திருமண வாழ்க்கையில இணைவதற்கு தடையை பெருசா தரும். நீங்க எவ்வளவு வரன் பார்த்தாலும் பதில் வராது. நிறைய ஜாதகருக்கு வரன் பார்ப்பீங்க, நாளைக்கு சொல்றேன்னு சொல்லுவாங்க, திரும்ப போனே எடுக்க மாட்டாங்க. சிலருக்கு வந்து திருமணம் உறுதியாயிடும், பத்திரிக்கை அடிச்சிருப்பீங்க, மண்டபம் பேசியிருப்பீங்க, திருமண ஜவுளி எடுத்திருப்பீங்க, ஆனா திருமணம் நின்னு போயிடும். இது எல்லாவற்றிற்குமே காரணம் இந்த கிரக அமைப்புகள் தான். அதே போல சிலருக்கு புணர்ப்பு தோஷம் இருக்கும், அந்த புணர்ப்பு தோஷத்தினாலையும் திருமணம் நின்னு போயிடும். சிலருக்கு திருமணமாயி உடனே விவாகரத்தாயிடுச்சு, ஒரு வாரம் தான் வாழ்ந்தாங்க, ஒரு மாசம் தான் வாழ்ந்தாங்க, அவங்களுக்கும் இந்த யோகம் ஒரு அருமையான வரனை மீண்டும் ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி சில பேருக்கு திருமண வாழ்க்கையில சிக்கல் இருக்கும். சில பேருக்கு திருமண வாழ்க்கையில கேஸ் வந்து கோர்ட்ல நடக்கும், குடும்ப நல நீதிமன்றத்துல ஃபேமிலி கோர்ட்ல சில பேருக்கு டைவர்ஸ் கேஸ் கூட நடக்கும். அந்த கேஸ்ல நமக்கு சாதகமான தீர்ப்பு வரத்துக்கும் இந்த கிரக அமைப்பு பயன்படும். அதே மாதிரி குடும்பத்துல எப்பவுமே சண்டை சச்சரவு, கணவன் மனைவிக்குள்ள எலியும் புனையா எப்ப பார்த்தாலும் இருக்கிறோம், அல்லது கிரியும் பாம்புமா சீறிக்கிட்டே இருக்கோம்னா அவர்களுக்கெல்லாம் மீண்டும் குடும்பத்துல ஒரு அந்யோன்யம் பெறுவதற்கு இந்த மாளவிகா யோகம் பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். இந்த யோக நாள்ல என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் எந்த கடவுளை குறிக்கும்னா தாய் மகாலட்சுமியை குறிக்கும். மகாலட்சுமிக்கு விசேஷ நாள் எது அப்படின்னு பார்த்தா பௌர்ணமி. அப்ப பௌர்ணமி நாளில் எந்த ஒரு திருமண தடைக்கான, திருமணம் ஆகலைங்கிறதுக்கான எந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்க முடிஞ்ச வரைக்கும் பௌர்ணமி நாள்ல செய்யறது விசேஷம். அதுவும் இந்த மாளவிகா யோகம் வரக்கூடிய பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி இந்த பௌர்ணமியில செய்வது இன்னும் விசேஷம். கலத்திரக்காரகன் அப்படின்னா சுக்கிரன்னு சொன்னோம், சுக்கிரனோட அதிபதி மகாலட்சுமின்னு சொன்னோம். அப்ப இந்த பரிகாரம் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க மகாலட்சுமியின் ஆலயத்தில் செய்வது இன்னும் சிறப்பு. இப்ப இந்த பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமியில என்ன பரிகாரம் செஞ்சா இந்த திருமண தடை நீங்கும்னா அந்த பரிகார ஹோமத்திற்கு பெயர் சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை முதன் முதலில் மந்திரங்களை உச்சரித்து சில பூஜை முறைகளை வடிவமைத்து செஞ்சது யார் அப்படின்னா பார்வதி தேவி தான் செஞ்சாங்க. யாருக்காகனா சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள தாய் பார்வதி செய்த இந்த ஹோமம் தான் இவ்வளவு சக்தி வாய்ந்த ஹோமம். பார்வதி வடிவமைத்து சொன்ன அந்த மூல மந்திரத்திற்கு பெயர் தான் சுயம்வர கலா பார்வதி ஹோம மூல மந்திரம். அந்த மந்திரத்தை பயன்படுத்தி பார்வதி எப்படி ஹோமம் செய்தார்களோ அந்த முறையின்படி செய்வது விசேஷ பலனை தரும். அப்ப இந்த ஹோமம் பல நபர்களுக்கு தெரியும். இதுவரைக்கும் லட்சக்கணக்கான நபர்கள் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு திருமண தடையை நீங்க பெற்றிருக்கிறார்கள். அந்த ஹோமம் நிறைய ஆலயங்கள்ல நடப்பதும் உண்டு. நிறைய திருமண மண்டபத்துல இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி நடத்துறவங்க, இந்த கல்யாண புரோக்கர்ஸோ அல்லது மேட்ரிமோனி நடத்தக்கூடியவர்கள், சுயம்வர பார்க்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே இந்த ஹோமத்தை திருமண மண்டபத்துல நடத்துறதை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் மகாலட்சுமியின் ஆலயத்துல இந்த பௌர்ணமியில எங்க நடந்தாலும் கலந்துக்குங்க. அவ்வளவு விசேஷமான ஒரு அருமையான ஹோமம், அருமையான ஒரு பலனை தரும். நூறு சதவிகித திருமண தடை, திருமண தோஷம், திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல், உறவில் இருந்த பிரிவினையை நூறு சதவிகிதம் நிவர்த்தி செய்யும் ஒரு அற்புதமான அமைப்பு இந்த பௌர்ணமி. இது பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி புதன்கிழமையில வருது. இது எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல தான் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் இந்த பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி நடக்குது. இந்த ஹோமம் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரின் திருமண தடையையும் உறுதியாக நீக்கும். காரணம், தாய் மகாலட்சுமியின் முன்னிலையிலேயே இந்த ஹோம குண்டம் அமைத்து நடைபெறுது. இந்த ஆலயத்துல என்ன விசேஷம் அப்படின்னா, அஷ்டலட்சுமியும் நவ கிரகமும் ஒரே விக்கிரகத்துல உங்களுக்கு காட்சி தருவார்கள். அப்ப நவ கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷம்தான் குரு தோஷமோ, ராகு கேதுவோ, செவ்வாய் தோஷமோ, சூரியனால் ஏற்படுவதோ, சனியால் ஏற்படுவதோ, அந்த நவ கிரகங்களும் அஷ்டலட்சுமியும் நேரடியாக பார்க்கும் அந்த ஒரு பார்வையிலேயே ஹோம குண்டம் அமைத்து யாகசாலை அமைத்து இந்த ஹோமம் நடைபெறும். அதே போல இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கல் உள்ளவர்களுக்கு மகாலட்சுமியின் மாலை அணிவித்து இந்த ஹோமத்தில் உங்களை அமர வைத்து இந்த ஹோமம் நடைபெறும். ஹோமத்தில் அனைத்து ஹோம பொருட்களையும் உங்கள் கையாலேயே ஹோம குண்டத்தில் சமர்ப்பிக்கும் ஒரு அருமையான முறைப்படி இந்த ஹோமம் நடைபெறும். அப்ப இந்த ஹோமம் நூறு சதவிகிதம் உங்கள் திருமண தடையை நிச்சயமாக நீக்கும். இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்திலிருந்து சென்னை போற வழியில, அதாவது சேலத்திலிருந்து சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில எழுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து வரீங்கன்னா கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் போகும்போது முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையுமே இந்த ஆலயம் அமைந்திருக்கு. ஏற்கனவே வந்து நான் ராகு கேது பரிகாரம் செஞ்சுட்டேன், காளகஸ்தி போயிட்டேன், திருமணஞ்சேரி போயிட்டேன், திருப்பாம்புரம் போனேன், கொடுமுடியில போய் நான் வாழை மரத்துக்கு தாலி கட்டினேன், அரச மரத்துக்கு தாலி கட்டினேன், ஆல மரத்துக்கு தாலி கட்டினேன், அல்லது பவானி கூடுதுறையில பரிகாரம் செஞ்சுட்டோம், எங்கேயுமே செஞ்சோம் ஆனா நடக்கல, மறுபடியும் நான் செய்யணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி திருமண தடைக்கான கடைசி பரிகாரமாக இந்த பரிகாரம் தான் ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப நீங்க எந்த பரிகாரம் எங்க செஞ்சிருந்து நடக்கலினாலும் இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்துக்குங்க. இதை கடைசி பரிகாரமாக எடுத்துக்கொண்டு எவ்வளவோ நம்ம செஞ்சுட்டோம், இந்த ஒரு ஹோமத்தையும் நம்ம கலந்து கொண்டால் நிச்சயமாக நடக்குங்கிற நம்பிக்கையோட கலந்துக்குங்க. முன்பதிவு செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கான மகாலட்சுமி மாலையோ ஹோம பொருட்களோ உங்களுக்கான அடிப்படை வசதிகளோ எல்லாமே செய்யணும். ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல நம்மளால அந்த ஹோம குண்டத்துல அமர வைக்க முடியாதுன்னு கோவில் நிர்வாகம் திரும்ப திரும்ப சொல்றாங்க. அதனால இந்த பௌர்ணமிக்கு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வரக்கூடிய பௌர்ணமிக்கு வரத்துக்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிடுங்க. நீங்க ஆலயத்துக்கு வர வழியோ அல்லது எப்படி வரணும், நீங்க பஸ்ல வந்தா எப்படி, கார்ல வந்தா எப்படி, எல்லா தகவல்களுமே கோவில் நம்பர்ல உங்களுக்கு வந்து வழிகாட்டுவாங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு பண்ணிட்டு அவசியம் வாங்க. உங்கள் ஒவ்வொருவரும் உடைய தோஷமும் திருமண தடை, திருமண உறவில் இருந்த விரிசல், முதல் திருமணம் ரத்தாயி மறுபடி திருமணம் எதிர்பார்த்திருக்கிற உங்க ஒவ்வொருத்தரோட கோரிக்கையும் நிச்சயமாக மகாலட்சுமியின் பாதத்தில் வைத்து உங்களுக்கான தோஷ நிவர்த்தி செய்து நிச்சயமாக வெற்றி அடையறதுக்கு என்னுடைய வாழ்த்தும் ஆசையும் உண்டு. இந்த ஹோமத்துல கலந்து கொள்ள வருபவர்கள் கட்டாயமாக உங்க ஒரிஜினல் ஜாதகம் எடுத்துட்டு வாங்க. ஏன்னா அந்த ஜாதகத்தை ஹோமத்திலையும் வச்சு பரிகாரம் பண்ணுவோம். அதே மாதிரி மகாலட்சுமியின் பாதத்திலும் வைத்து தோஷ நிவர்த்தி செய்து வழங்கப்படும். ஆனா அன்னைக்கே உங்களுக்கு அந்த ஜாதகம் திருப்பி வழங்கப்படும். அதனால எடுத்துட்டு வந்து கலந்துக்குங்க. இன்னொன்னு, நேர்ல வரணுமா ஆன்லைன்ல கலந்துக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இந்த ஹோமத்தில் நேரில் வந்து கலந்து கொள்வது நூறு சதவிகித வெற்றியை தரும். அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஒருவேளை உங்களோட குழந்தைங்க வந்து வெளிநாட்டுல இருக்காங்க, என்ன செய்யறது அப்படின்னா நீங்க ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்துக்கலாம். நேர்ல வரவே முடியலைங்க, நான் வெளிநாட்டுல இருக்கேன், என் பிள்ளையும் வெளிநாட்டுல இருக்கு, என் பையனும் வெளிநாட்டுல இருக்கான், நான் என்ன செய்யறதுன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஒரு பக்க ஜாதகம், அதாவது நீங்க வரன் பாக்குற வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பக்க ஜாதகம், ராசி கட்டம், நவாம்ச கட்டம், பேரு, ராசி, நட்சத்திரம், பிறந்த ஊர்லாம் இருக்கும். அந்த ஒரு பக்க ஜாதகத்தை ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு நீங்க அதுல கலந்துக்கலாம். அப்ப என்ன செய்வோம்னா அந்த ஜாதகத்தை பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் வைப்போம், லக்ஷ்மி கிட்டையும் பாதத்திலையும் வச்சு தோஷ நிவர்த்தி பண்ணி ஹோம பிரசாதங்களோடு அந்த ஜாதகம் பூஜை பண்ண அந்த ஜாதக காப்பி உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பப்படும். நிச்சயமாக எந்தவித திருமண தடை இருந்தாலும் எந்தவித தோஷம் இருந்தாலும் உறுதியாக நீங்கிவிடும் ஒரு உன்னதமான இந்த கிரக அமைப்பை, இந்த மாளவிகா யோகத்தை பயன்படுத்தி கொள்ள மறந்து விடாதீர்கள். காரணம், இந்த நாள் மீண்டும் வருவதற்கு இன்னும் ஆறு வருடம் காத்திருக்கணும். அதனால உடனடியாக ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல அனுமதி இல்லைங்கிறதுனால முதலில் முன்பதிவு செய்பவர்களுக்கு முன்னுரிமைங்கிற அடிப்படையில தான் உங்கள் அனைவருக்கும் பதிவு எடுத்துக்கொள்ளப்படும். அதனால இப்பவே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பதிவு பண்ணிக்கிங்க. நம்ம எல்லோருமே பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல சந்திக்கலாம். மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.